பக்கவாதம் இருந்தாலும் சரி, 32 வயசுல வரும், 54 வயசுல, 44 வயசுல, 62 வயசுல பக்கவாதம் வரும். 32 வயசுக்காரனுக்கு மதியம் 2 மணிக்கு வரும். 54 44 வயசுக்காரனுக்கு காலையில் 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ள வரும், இல்லை சாயங்காலம் 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ள வரும். 62 வயசுக்காரனுக்கு விடிய காலம் 3 மணிக்கு வரும். டாக்டர் போனால் மண்டை மூளை ரத்த குழாய் அடக்குமா. அதுதான் நான் சொன்னேன், தைவளையால சாரை விட்டா போதும். இந்த பக்கம் சிவன், இந்த பக்கம் பார்வதி. இந்த கண்ணில் எந்த ஒரு பாதிப்பு வந்தாலும் அப்படித்தான் விடணும், ஆப்போசிட். இப்போ எல்லாருக்கும் பாருங்க, ஒரு 3 வயசு பிள்ளைங்கெல்லாம் இடுப்புக்கு பின்னாடி பாருங்க 2 குழி இருக்கும். அது என்னது? இந்த பக்கம் இருக்கிறது சந்திரகலை, இந்த பக்கம் இருக்கிறது சூரியகலை. ஆனால் நம்ம மூக்கில் இந்த பக்கம் இருக்கிறது சூரியகலை, இங்கே இருக்கிறது சந்திரகலை. அது பின்னி கீழே போகும். அதில் ஒரு தீக்குச்சியை வச்சு இப்படி அமுக்குனா போதும், எல்லா வேலையும் பார்க்கும். ஆனால் யாருக்கும் தெரியாது. அதுதான் மெயின் சுவிட்சு, மூச்சு காத்துக்கு. அதை நேற்று சொன்னேன் இல்லையா, கையை எப்படிலாம் அமுக்குனா காற்று எங்கெல்லாம் ஓடுது, யாராவது செக் பண்ணி பார்த்துங்களா? என் புக்கை படிச்சு செக் பண்ணி பாருங்க, தெரியும். அரண்டு போயிடுவோங்க, இப்படியெல்லாம் ரகசியம் இருக்கா அப்படின்னு. தவளை பாருங்க, எப்படி தண்ணிக்குள்ள எப்படி தள்ளி போகுது. ஏன் நம்ம ஏன் நாங்கள் பாருங்க தண்ணிக்குள்ளேயே படுத்து கிடப்போம். அதில் 12 கிலோ கல்லை வச்சு மேலே மேலே தண்ணி மேலே படுத்து கிடப்போம். எப்படின்னு பாருங்க. போட்டு பார்த்தா யாரும் செய்யலாம். நம்மளுடைய காற்று 12 அங்கலம் காற்று உள்ள நிப்பாட்ட தெரிஞ்சுக்கணும். அதுவே 9 அங்கலம் 10 அங்கலமாக குறைச்சி என்ன ஆகும்? இங்கெல்லாம் கூட்டத்துக்கு வர மாட்டாங்க, மலக்குள்ள போயிடுவோம். நம்மளுடைய சிந்தனையெல்லாம் மாறிடும்.